வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராஜ் ராஜ்பிரியன் அப்படிங்கிற ஒரு லைஃப் ஜேர்னியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்து two point five followers millions வச்சுருக்காங்க. சத்யபிரியா அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணி ஸோ ஃபேமிலியாக மனைவியுமா அப்படி ஃபேமிலியாக வந்து வீடியோஸ்லாம் போட்டு ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோ உங்களுக்காக அப்படிங்கிற வீடியோவை பார்க்கும்போது சூப்பராக நல்லா காமெடியாகவும் இருக்குது. வாங்க நம்ம வந்து லைஃப் ஜேர்னியை பார்க்கலாம், பதிவுக்குள்ளே போகலாம். இவங்க வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்க. ஸோ பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்க்கும்போது சத்யபிரியா அப்படிங்கிற ஒருத்தங்க அறிமுகமாகறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில காரணங்களால் போ ஜாதகம் பிடிக்காமல் போ தள்ளி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு சில காரணங்களால் பொண்ணு பிடிக்காமல் போச்சு. பொண்ணுக்கு ஒரு சில காரணங்களால் இவங்கள பிடிக்காமல் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் சத்யபிரியாங்கிறவங்கள மீட் பண்ணாங்க. மீட் பண்ணும்போது அவங்க வந்து பொண்ணு பார்க்கும்போது கேட்குறாங்க, நான் சோசியல் மீடியாவில் இருக்கிறேன், நாளைக்கு ஏதாவது எனக்கு மீடியாவில் வாய்ப்பு வந்துச்சு, நான் நடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க நீங்கள் ஏதாவது யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி இருக்கீங்க, அந்த பக்கமே அவங்க கிடையாது, அது எதுவுமே எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பிப்ரவரி மாதம் கல்யாணம் ஆகுது. ஸோ இவங்களுடைய உண்மையான பேர் வந்து ராஜ்கிரண் தான். அவங்க அம்மா பேர் வந்து சத் சந்திரா தேவி. அவங்க அம்மா வந்து பரவமுனி மாமா மாதிரி அவங்கள மாதிரி ஆக்டிங் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும், காமெடியாக போகும். இவங்களுடைய சொந்த ஊர் வந்து காரைக்குடி தேவக்கோட்டை ராம் நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து இருக்கிறாங்க. ஸோ யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணுறாங்க. ஸ்கூல் வந்து அவங்க வந்து மீடியமாக தான் படிப்பாங்க. So Kodaikanal engineering college B A முடித்து படித்து முடிக்கிறான். படிச்சுட்டு இருக்க நேரத்தில் அவங்க வந்து மிமிக்ரிலாம் பண்ணுவாங்க. மலையாளம் திலகர் அவர்களை போலவே பண்ணுவாங்க. மிமிக்ரி டப்பிங் மாதிரி பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து ஸ்கூல் இந்த ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னா முன்னாடி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜ் முன்னாடி இது வரைக்கும் பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக ஸ்டேஜ் முன்னாடி வந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து ரஜினி ரஜினி அவங்க மேலே பிரியத்தின் மூலமாக ரஜினி பிரியன் அப்படிங்கிற பேர் வந்து மாற்றி வச்சுருக்காங்க காரணமாக. அப்புறம் வந்து லாஸ்ட் இயர் அந்த காலேஜோட லாஸ்ட் இயர் நீ ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணு அப்படின்னு சொல்லி மேடை ஏற்றுறாங்க. அப்போ வந்து டா வீடியோ மிமிக்ரி பண்ணுறது, டான்ஸ் ஆடுறதுலாம் பண்ணுறாங்க. ஸோ அது பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அது வரைக்கும் ஸ்கூலு காலேஜ் போகிற வரைக்கும் அவங்க வந்து சினிமா அந்த மாதிரி டிக்டாக் எதுவுமே பண்ணதில்லை. அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு சேர்றாங்க. அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் காலேஜ் முடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு வேலை கிடைக்கிது. எட்ட ஒம்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறாங்க. தி நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க. ஸோ பதினாய பதினொன்றாயிரம் இருபத்தி மூணாயிரம் அப்படியே படிப்படியாக சம்பளம் கூடுது. அதுக்கப்புறம் சரி டிக்டாக், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி நம்மளும் ஒரு லுங்கி கட்டி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அரவிந்த் அப்படிங்கிறவங்களும் சேர்ந்து பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து முகப்பேறு பக்கத்தில் ஏரியாவில் வந்து ஹவுஸ் ஓனருடைய அனுமதி கேட்டு அந்த ஏரியாவில் மேம் இந்த லுங்கி கட்டி ஒரு ஹிந்தி பாடலுக்கு வந்து டப்பிங் பண்ணுறாங்க. ஸோ அது ச பயங்கரமான வைரல். ஸோ நல்லா வந்து செம்ம ஹிட் அது வந்து. அப்படி எடுத்துகிட்டு இருக்கும்போது செல்ஃபோனு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த வீடோட பக்க செல்ஃபோன் எடுக்கும் பக்கத்து வீடுடைய வீ அந்த வீடை வந்து எடுக்க எடுத்துகிட்டு இருக்கும்போது அது ஒரு பாட்டி வந்து எங்கள் வீட்டே எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போடுற அளவுக்கு பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. ஒருத்தங்க கல்லே எடுத்துகிட்டு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த பாட்டி விளக்கமாத்த அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப பெரிய பிரச்சனை வருது. அங்கே அவங்கக்கிட்ட இது மாதிரி எடுத்து சொல்லி ஸோ புரிய வச்சுருந்தாங்க. அந்த அந்த டைம் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. ஸோ அது பயங்கர ஹிட் அந்த அதோடைய டப்பிங் ஹிந்தியோடைய வீடியோ. இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கிது. வேலையும் விடலை. அவங்க வந்து ஒரு பக்கம் வேலையும் பார்க்குறாங்க, ஒரு பக்கம் வந்துட்டு அந்த டிக்டாக் யூடியூப் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்பா வந்து சிங்கப்பூரில் இருபது வருஷமாக கொத்தனார் வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஊரில் வந்து ஒரு பெட்டி கடை வைக்கிறாங்க. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஸோ நம்ம மீடியாவில் இருந்தால் நம்ம உடனே சொன்னோம்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் பெரிய கொஞ்சம் ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வேலையும் பார்க்குறாங்க. யூடியூப் போடுறாங்க. ஸோ அது மூலிமா வருமானம் கிடைக்கிது. ஒவ்வொரு யூடியூப் சம்மந்தமாக கேமரா லைட்டு இந்த மாதிரி ஒரு வேலை இந்த அந்த மாதிரி வீடியோ போட்டு ஒரு ஒன்றரை வருஷம் இதெல்லாம் வந்து சம் அவங்களுக்கு வந்து பேமெண்ட் வருது. ஸோ அப்படி ஒன்று ஒன்றா வாங்கி அம்மாட்ட சொல்கிறாங்க. So one million followers டிக்டாக்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்லேயே வந்து இவங்க தான் முதல் இடத்துல இருக்காங்க. நாலு வந்து ஆம் பெண்கள் இடத்துல அஞ்சாவது இடமா இவங்க இருக்காங்க. ஆண்கள் பார்க்கும் முதல் இடத்துல இருக்கிறாங்க. க அம்மாவும் ஃபேமிலியாக தனியாக பண்ணுறாங்க, கணவன் மனைவியாக பண்ணுறாங்க. நல்லா காமெடியாக ஃபன்னாக பண்ணுறாங்க. திருமணம் வந்து ஃபேஸ் காட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கார் வாங்குறாங்க. ஸோ அடுத்து அம்மாவுக்காக ஒரு வீடு கட்டணும்னு எய்ம் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.